அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடம் எடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். பல மின்னஞ்சல்கள் விளக்கம் கேட்டு நமக்கு வருகின்றன. வரக்கூடிய மின்னஞ்சல்கள் தங்கிலீஷ் என்கிற முறையிலே எழுதப்பட்டு பெரும்பாலும் வருகின்றன. இதை பற்றி நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம். தமிழில் எழுதுங்கள் அல்லது ஆங்கிலத்தில் எழுதுங்கள் என்று. எம்பெருமான் ஈசனும் முருகப்பெருமானும் அகத்தியரும் இன்னும் பல சான்றோர் பெருமக்களும் கட்டிக்காத்த தமிழ் இப்போது இன்றைய தலைமுறை இளைஞர் இளைஞிகள் மத்தியிலே சிக்கி சீரழிந்து கொண்டிருப்பதை பார்க்க இதயத்திலே குருதி வடிகிறது. ஆரம்ப முதலாகவே இந்த வலையொலியிலே பேசிக் கொண்டிருக்கும் நான் சொற்பொழிவு தமிழிலே பேசுவது பலருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. மற்ற வலையொலிகளை காட்டிலும் நம்முடைய வலையொலியிலே பார்வையாளர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அது பற்றிய ஆழ்ந்த வருத்தம் எனக்கு இருக்கிறது. இருப்பினும் கூட மற்றவர்களைப் போல மாய்மாலம் செய்து பாசாங்கு செய்து ஆங்கிலமும் தமிழும் கலந்து எதற்கும் உருப்படி இல்லாத முறையிலே உரையாற்றுவதை நான் விரும்பவில்லை. தமிழ் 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 என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். அது அமிழ்து அமிழ்து என்று ஒலிக்கும். முதன் முதலாக இந்த உலகிலே எழுத்து வடிவம் உருவாகியதும் பேச்சு என்பது உருவாகியதும் தமிழில்தான் என்பதை சமீப காலமாக உலக சரித்திர ஆய்வாளர்கள் மற்றும் மனித இயல் ஆய்வாளர்கள் மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியினுடைய ஒரு குறும் பிரிவை குறும் பதிப்பை எனக்கு ஒருவர் அனுப்பியிருந்தார். அதுவே ஒரு பெண் சொல்கிறாள், எனக்கு தமிழ் தெரியும், நான் தமிழிலே எழுதினால் என்னை பூமர் என்று கேலி செய்கிறார்கள், அதற்காக நான் தங்கிலீசில் எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார்.
மிகவும் அருவருக்கத்தக்க கேவலமான மனநிலையிலே இன்றைய சமுதாயம் சென்று கொண்டிருப்பது ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கிறது. வேறு எந்த மொழியும் கலப்பும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்றது உயர்தனி செம்மொழி. இதை உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே தாய் மண்ணிலே வாழ்ந்திருக்கும் என் போன்றவர்களிலே வெகு சிலர் மாத்திரமே சரியாக தமிழ் உச்சரித்து தமிழிலே பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். மற்றவர்கள் தமிழிலே பேச தெரிந்தாலும் கூட மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக வீணாய் போன ஆங்கில மொழியை கலந்து பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, நம்மை அடிமை கொண்டு வைத்திருந்த ஆங்கிலேயர்கள் நமது தேசத்திற்கு வந்தபோது இங்கிருந்த கலை பொக்கிஷங்களை எல்லாம் கற்பதற்காக தமிழ் கற்றார்கள். தமிழ் கற்று இங்கிருந்த அரிய பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் களவாடி சென்று விட்டார்கள். ஜெர்மானிய தேசத்திலே நமது தேசத்தின் அபிதான சிந்தாமணி என்கிற நூல் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. உலகின் பல மொழிகளுடைய வார்த்தைகளை எல்லாம் திருடி களவாடி உருவாகியதுதான் ஆங்கிலம் என்கிற மொழி. பிச்சைக்காரன் பாத்திரத்தில் இருக்கும் பலவிட்டு சாப்பாட்டை பிசைந்து வைத்ததை போன்ற ஒரு கேவலமான மொழி ஆங்கிலம். பல தேசங்களை அடிமை கொண்டு அடக்குமுறையின் காரணமாக வலுவிலே திணிக்கப்பட்டது ஆங்கில மொழி. நமக்கு எந்த மொழியின் மீதும் கோபமோ வருத்தமோ இல்லை. ஆனால் நம் மொழி அழிவதற்கு மற்ற மொழிகள் காரணமாக இருக்கின்றன என்றால் அதை ஏற்றுக்கொள்ள நம் மனம் இடம் தரவில்லை. அடியேன் இங்கே பேசக்கூடிய வலையொலியிலும் கூட தூய தமிழில் பேசவில்லை. ஆங்காங்கே சமஸ்கிருத சொற்கள் மலிந்து கிடக்கின்றன. காரணம், யோகக்கலையை கற்பிக்கும் போது வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தை பதங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. சமாதி, சுழுமுனை இப்படியெல்லாம் சொல்லும் போது சமாதி என்கிற சொல் சமஸ்கிருத சொல். ஆங்கிலமும் சமஸ்கிருதமும் தான் பரதகண்டத்திலே கோலோச்சி பண்டைய காலத்திலே வாழ்ந்திருந்தன. காலப்போக்கிலே சமஸ்கிருதம் வெறும் மந்திர மொழியாக, வழிபாட்டு மொழியாக மாத்திரம் குறுகி சிதைந்து விட்டது. அதை உயிர்ப்பிக்க வடவர்கள் முயன்று வருகிறார்கள். முயல்வது மாத்திரமல்ல, தமிழை அழித்து சமஸ்கிருதத்தை நிலைநாட்டிவிட வேண்டும் என்கிற முனைப்போடு கங்கணம் கட்டிக்கொண்டு வடவர்கள் செயல்பட்டுக் கொண்டும் இருக்கிறார்கள். இதற்கு இங்கிருப்பவர்கள் துணை போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான உண்மை.
உங்களிடத்திலே ஒரே ஒரு விடயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் நடந்து செல்லும் பாதையிலே பல பெண்கள் நடந்து செல்லுகிறார்கள். அதிலே உங்கள் தாயும் ஒருவள். அங்கே இருப்பவர்களிலே எல்லாம் மிகவும் நிறமாகவும் அழகாகவும் முகவசீகரமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் என்னுடைய தாய் என்று சொல்லுவீர்களா? அல்லது உங்கள் தாயை இவள் என் தாய் என்று சொல்லுவீர்களா? ஆனால் இன்றைய சமுதாயம் மற்றவர்கள் மத்தியிலே என் தாய் அவலட்சணமாக இருக்கிறாள், என் தாய் இங்கே இல்லை என்று பொய் சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. தாயை காட்டிலும் மேலானது தாய்மொழி. தாயையே நீங்கள் மதிக்காதவர்கள் தாய்மொழியை எங்கே மதிக்கப் போகிறீர்கள் என்று கேட்க வேண்டியிருக்கிறது. நமக்கு வரக்கூடிய மின்னஞ்சல்களிலே பலர் இந்த தங்கிலீஷ் என்கிற முறையிலே எழுதுகிறார்கள். சிலருக்கு தமிழில் எழுதுங்கள் என்று சொல்லியும் கேட்பதில்லை. அது காரணமாக இது போன்று தங்கிலீஷில் எழுதி வரக்கூடிய மின்னஞ்சல்களுக்கு பதில் எழுதுவதை தவிர்த்து வருகிறேன். அந்த தங்கிலீஷிலே கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடையை வலையொலியிலே பேசுவதையும் தவிர்த்து வருகிறேன். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகலாம். தமிழ் எமக்கு உயிர். தமிழை புறந்தள்ளி விற்று அபிமானத்திற்காக மற்ற மொழிகளை தோளில் தூக்கி சுமக்க அடியேன் விரும்பவில்லை. இளம் தலைமுறையை சற்று சிந்தித்து பாருங்கள். நேற்று நாம் ஒரு பதிவை செய்திருந்தோம். அதில் ஆண்ட்ரோ என்கிற ஒரு தம்பி தன்னை கிறிஸ்துவன் என்று சொல்லிக்கொண்டு சில வினாக்களை, முப்பத்தோரு வினாக்களை விடுத்திருந்தார். அவற்றுக்கு நாம் பதில் சொன்னோம். முப்பத்தொரு வினாக்களையும் அந்த தம்பி தமிழில் தட்டச்சு செய்து அனுப்பியிருந்தான். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் அந்த மாணவன் தமிழில் எழுத வேண்டும், இந்த பெரியவர் தமிழ்தான் பேசுகிறார் என்று முனைப்பு காட்டி தமிழிலே எழுதியிருந்தான். சிலருக்கு தமிழ் பிடிக்கிறது, பலருக்கு தமிழ் கசக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் மொழி அழிந்துவிட்டால் உங்கள் இனமும் அழிந்துவிடும். தாய்மொழியில் பேசுவது அத்துணை தவறானதா? தாய்மொழியில் பேசுவதால் உங்களுடைய கௌரவம் குறைந்து விடுமா? தாய்மொழியிலே எழுதுவதால் உங்கள் அறிவு என்பது மழுங்கி போய்விடுமா? ஆங்கிலம்தான் எல்லாவற்றையும் கொடுத்ததா? ஏன் ஆங்கில தேசத்திலே பிச்சைக்காரர்கள் இல்லையா? வறியவர்கள் இல்லையா? என்ன இருக்கிறது ஆங்கில மொழியிலே? ஆங்கில மொழி உலக பொதுமொழி என்று ஆக்கப்பட்டது ஆக்கப்பட்டது. வலுவிலே பல தேசங்களை அடிமைப்படுத்தி தங்கள் மொழியை அங்கே திணித்தார்கள். மற்றும் பல தேசங்களிலே சென்று அடக்குமுறையை கையாண்டு அடக்கியாண்டு அங்கிருந்த அரிய பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் களவாடி சென்றார்கள். இந்த ஆங்கிலம் என்பது திருடர்களின் மொழி.
நிச்சயம் இது திருடர்களின் மொழிதான். பல மொழிகளிலிருந்து வார்த்தைகளை திருடி திருடி தனதாக்கி கொண்ட ஒரு மொழி திருடன் மொழி ஆங்கிலம். அந்த ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் தாய் தமிழையா வெறுக்கிறீர்கள்? கொல்லாதீர்கள் தமிழை. ஏற்கனவே நம் முன்னோர்கள் தமிழ் இனி மெல்லச் சாகும் என்று வேதனையோடு சொல்லிச் சென்றார்கள். இன்று எங்களை போன்றவர்கள் கண்முன்னே தமிழ் செத்துக் கொண்டிருப்பதை பார்த்து வேதனை கொள்கிறோம். எம்பெருமான் ஈசனிடத்திலும் முருகப்பெருமானிடமும் அகத்தியரிடமும் இன்னும் பல சித்தர் பெருமக்களிடமும் வேண்டி, நீங்கள் உருவாக்கிய, நீங்கள் கட்டி காப்பாற்றிய தமிழை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீரோடு வேண்டும் நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். தமிழ் நமது உயிர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழில் மாத்திரமே நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எம்பெருமான் ஈசனுடைய செவிகளிலே விழும். காரணம், இந்த தமிழ் தம் உள் இருந்து வெளிப்பட்டு வந்த மொழி. இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தெளிவாக சொன்னார்கள். இது தம்முள் படித்தவர் சொன்ன மொழி, தம் உள் படித்தவர் சொன்ன மொழி, தம்முள் மொழி, தமிழ் மொழி என்றாகியது. ஞானத்தின் மொழி தமிழ், ஆன்மாவின் மொழி தமிழ், பிரபஞ்சத்தின் மொழி தமிழ். இந்த மொழியில்தான் ஞானத்திற்கான திறவுகோல் இருக்கிறது. எண்ணும் எழுத்தும் கண் என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். எண்ணும் எழுத்தும் ஒன்றாக இருக்கும் அகரம் மற்றும் உகரம் சந்திரகலை சூரியகலையை குறித்தது. அதுவே ஞானத்தை திறக்கும் திறவுகோல் என்று நம்முடைய சித்தர் மக்கள் பாடி பரவினார்கள். நீங்கள் ஒருவரிடத்திலே சென்று உங்களுடைய கருத்தை சொல்லி அவருடைய வழக்கத்தை கேட்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எவரிடம் சென்று பேசுகிறீர்களோ அவருடைய மொழியிலே பேச வேண்டும். ஒரு வடநாட்டான் தமிழ் தெரியாதவனிடத்திலே சென்று நீங்கள் தமிழிலே பேசினால் அவன் என்ன கேட்பான்? கியா கியா போல்தா ஹே என்று கேட்பான். மலையாளியிடம் கேட்டால் எந்த வரையினது என்று கேட்பான். மனசிலாயிட்டில்லா என்று சொல்வான். அவனுக்கு தமிழ் தெரிந்தாலும் பேச மாட்டான். அவனிடம் பேச வேண்டும் என்பதற்காக நீங்கள் அந்த பகுதியிலே வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவன் மொழியை கற்க வேண்டியிருக்கிறது. சித்தர்களின் பாஷை தமிழ். சித்தர்களிடம் ஞானத்தை கேட்பதாக இருந்தாலும் ஆற்றலை கேட்பதாக இருந்தாலும் சித்தர்களுடைய அரிய பெரிய கருத்துக்களை கேட்டு பெற வேண்டும் என்றாலும் சித்தர்கள் பெரிதும் மதித்து போற்றி வளர்த்து பாராட்டிய தமிழில் தான் கேட்க வேண்டும்.
நீங்கள் தங்கிலீஷில் கேட்டு எங்களை போன்றவர்களை ஏமாற்றுவதைப் போல சித்தர்களை ஏமாற்ற முடியாது. இதை ஒரு எச்சரிக்கையாகவே நான் சொல்லுகிறேன். முயன்று பாருங்கள். உங்கள் வேறு வேறு மொழிகளிலே பேசி சித்தர்களுடைய ஆசையை நீங்கள் பெற முடியுமா என்பதை முயன்றுதான் பாருங்களேன். சித்தர்கள் மீது ஆணையிட்டுச் சொல்லுகிறேன். என் தாய் தமிழின் மீது ஆணையிட்டுச் சொல்லுகிறேன். தமிழ் கல்லாதவன், தமிழை உயிராக மதிக்காதவன் முத்தி மோட்சத்தை பெறவே முடியாது. சத்தியமாகச் சொல்லுகிறேன். திரு அருட்பிரகாச வள்ளலார் சொன்னதைப் போல சத்தியமாகச் சொல்லுகிறேன். தமிழிலே பிரார்த்தனை செய்தால் மட்டுமே சித்தர் மக்களுடைய செவிகளிலே உங்கள் பிரார்த்தனை விழும். இல்லாவிட்டால் இவன் ஏதோ சொல்லுகிறான், ஏதோ பேசுகிறான் என்று அவர்கள் உங்களை கடந்து சென்று விடுவார்கள். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். சித்தர்கள் ஞானிகளாயிற்றே, அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்களாயிற்றே, அப்படி இருக்கும்போது நாம் எந்த மொழியில் கேட்டாலும் அவர்களுக்கு புரியாமலா போய்விடப் போகிறது என்று கருதக்கூடும். ஆனால் நீங்கள் அவர்கள் மொழியிலே பேசாத வரையிலும் நீங்கள் பேசிய மொழி அவர்களுக்கு புரிந்தாலும் உங்களுக்கு பதிலளிக்கவோ உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டவோ சித்தர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இதை மிரட்டலாகவும் எடுத்துக்கொள்ளலாம், எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தமிழன்றி வேறெந்த மொழியிலே நீங்கள் பேசினாலும் சித்தர்கள் அதற்கு மறுமொழி புகழ மாட்டார்கள். என்ன அதிகபட்சம் நான் பேசிய இந்த பதிவை பார்க்காமல் கடந்து செல்வீர்கள், அல்லது பிடிக்கவில்லை என்கிற பொத்தானை அழுத்தி விட்டு செல்வீர்கள். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் தாய் தமிழ் என் கண் முன்னே செத்துக் கொண்டிருப்பதை சகிக்க முடியவில்லை. அது காரணமாக வேதனையின் வெளிப்பாடாக இந்த பதிவை இன்று பேச வேண்டியதாயிற்று. என்னிடம் சிலர் கேட்டார்கள், ஐயா, நீங்கள் பேசுகிற இந்த யோகக்கலை குறித்தான விளக்கத்தை ஆங்கிலத்திலே பேசி பதிவிட்டால் பலரும் பயன்பெறுவார்களே என்று. ஏன் ஆங்கிலத்தில் பேச வேண்டும்? ஆங்கிலம் எனக்கு தெரிந்தாலும் ஏன் ஆங்கிலத்தில் பேச வேண்டும்? ஏன் வேறு மொழியில் பேச வேண்டும்? உனக்கு தேவை இருக்கிறது, நீ என் மொழியை கற்றுக்கொண்டு என் பேச்சை புரிந்து கொள்ள முயற்சி செய். என்னுடைய முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள் எழுதிய நூல்களை என்னதான் நீ ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தாலும் என்னதான் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தாலும் நேரடியாக தமிழிலே அவர்கள் உள்ளீடாக மறைத்து வைத்திருந்த கருப்பொருளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க முடியாது தம்பிகளே, இதை புரிந்து கொள்ளுங்கள். ஞானம் அவரவர் உள்ளிலே இருக்கிறது. அந்த ஞானத்தை கிளறி எடுக்கக்கூடிய ஆற்றல் தமிழுக்கு இருக்கிறது.
அருமை சகோதர சகோதரிகளே, ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கேரள தேசத்திலே நான்கு சித்தாசிரம கிளைகளை நிறுவி தமிழகத்திலே சேலம் ஆத்தூர் அம்மம்பாளையத்திலே ஒரே ஒரு கிளையை நிறுவினார். அப்போது அவரிடத்தை அருகாமையில் இருந்தவர்கள் கேட்டார்கள், சுவாமி, தாங்கள் மலையாளி என்பதற்காக கேரளத்திலே நான்கு இடங்களிலும் தமிழகத்திலே ஒரே ஒரு இடத்தில் மாத்திரம் ஆசிரம கிளையை நிறுவுகிறீர்களே, இவ்வளவு பெரிய மகானாக இருந்தும் உங்களுக்கு மொழிப்பற்று தேசப்பற்று இருக்கிறதா? அதற்காகத்தான் இப்படிப்பட்ட பாகுபாட்டை செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு சுவாமி புன்னகைத்தபடி சொன்ன ஒரு வார்த்தை, பைத்தியக்காரா, அப்படி அல்ல. தமிழன் ஒரு சொல்லில் நிற்கக்கூடியவன், சொன்ன சொல் தவறாதவன், வாக்கு நெறி தவறாதவன். ஒரு ஆசிரமம் போதும் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் நல்வழிப்படுத்துவதற்கு. மலையாளிகள் திருந்தவே மாட்டார்கள். அவர்கள் மிகவும் தவறான பாதையிலே பயணிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த நான்கு ஆசிரம கடைகளும் கூட போதாது என்று பதிலளித்தார்கள். எத்தனை தூரம் தமிழையும் தமிழகத்தையும் ஞானபிதா புரிந்து வைத்திருந்தார். இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி இருப்பார். சிந்தித்து பாருங்கள். சுவாமி இதோடு நிற்காமல் கேரள அனாச்சாரம் என்று ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார்கள். கேரள தேசத்தில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை பற்றி சுவாமி எழுதிய கேரள அனாச்சாரம் என்கிற நூலை வாங்கி வாசித்து பாருங்கள். சுவாமியின் உள்ள குமுறல் அங்கே வெளிப்படும். கேரளம் கடவுளின் தேசம் என்று சொல்லுவார்கள். அந்த கடவுளின் தேசத்திலே குற்றங்கள் மலிந்திருக்கின்றன, தவறுகள் நிறைந்திருக்கின்றன என்று தைரியமாக பேசியவர் நமது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானிகளும் மகான்களும் மிகப்பெரிய புண்ணியவான்களும் பரதகண்டத்திலே குறிப்பாக தமிழை முதன்மையாக கொண்டு வாழ்ந்திருக்கும் தேசத்தை விரும்பினார்கள். இங்கு வந்து தமிழ் கற்றார்கள். ஆங்கிலேயர்களும் கூட ஆர்வத்தோடு தமிழை கற்றார்கள். கால ஓட்டத்திலே காலத்தின் கோலம், மனிதர்களுடைய தேவையற்ற ஆடம்பர மனப்போக்கின் வெளிப்பாடு இன்றைக்கு தவறான நிலையிலே தமிழ் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழை கொன்று விடாதீர்கள். குறைந்தபட்சம் தமிழர்கள் தமிழர்களோடு பேசும் போதும் தகவல் பரிமாற்றம் செய்யும் போதும் தமிழிலே எழுதி பழகுங்கள், தமிழிலே பேசி பழகுங்கள். ஆங்கில வார்த்தைகளை கலந்து பேசுவதை இன்று முதலாவது தவிர்க்க பாருங்கள். முத்தாய்ப்பாக ஒன்றை சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். தமிழிலே அன்றி வேறு தங்கிலீஷ் என்கிற முறையிலே அடியனுக்கு மின்னஞ்சல் எழுதினால் இனிமேல் பதில் சொல்லப்பட மாட்டாது.
இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். தமிழை பழிப்பவர்கள் தண்டனைக்கு ஆளாவார்கள். எம்பெருமான் ஈசனுடைய சித்தர் பெருமக்களுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.